ஆலிலையை படகாக்கி ஆற்றினில் ஓட விட்டீர். ஆலிலையை படகாக்கி ஆற்றினில் ஓட விட்டீர். அசையாத திருவாரூர் தேரினையும் ஓட வைத்தீர். அசையாத திருவாரூர் தேரினையும் ஓட வைத்தீர். சோலையொன்றில் காய்க்காத தென்னை மரம் காய்க்க வைத்தீர். சோலையொன்றில் காய்க்காத தென்னை மரம் காய்க்க வைத்தீர். தேங்காயின் மீதிலொரு கொம்பினையும் முளைக்க வைத்தீர். தேங்காயின் மீதிலொரு கொம்பினையும் முளைக்க வைத்தீர். அற்புதங்கள் செய்யும் எங்கள் சையீது அப்துல் காதிரே, அன்னையராம் எங்கள் சையீது ஃபாத்திமாவின் பாலரே, ஃபாத்திமாவின் பாலரே. அற்புதங்கள் செய்யும் எங்கள் சையீது அப்துல் காதிரே, அன்னையராம் எங்கள் சையீது ஃபாத்திமாவின் பாலரே, ஃபாத்திமாவின் பாலரே. நற்கிருபை செய்யும் உயர் நாயகனின் நேசரே, நற்கிருபை செய்யும் உயர் நாயகனின் நேசரே. நாகூர் நகராளும் துயதவராஜரே, நாகூர் நகராளும் துயதவராஜரே. அற்புதங்கள் செய்யும் எங்கள் சையீது அப்துல் காதிரே, அன்னையராம் எங்கள் சையீது ஃபாத்திமாவின் பாலரே, ஃபாத்திமாவின் பாலரே. ஆலிலையை படகாக்கி ஆற்றினில் ஓட விட்டீர். ஆலிலையை படகாக்கி ஆற்றினில் ஓட விட்டீர். அசையாத திருவாரூர் தேரினையும் ஓட வைத்தீர். அசையாத திருவாரூர் தேரினையும் ஓட வைத்தீர். சோலையொன்றில் காய்க்காத தென்னை மரம் காய்க்க வைத்தீர். சோலையொன்றில் காய்க்காத தென்னை மரம் காய்க்க வைத்தீர். தேங்காயின் மீதிலொரு கொம்பினையும் முளைக்க வைத்தீர். தேங்காயின் மீதிலொரு கொம்பினையும் முளைக்க வைத்தீர். அற்புதங்கள் செய்யும் எங்கள் சையீது அப்துல் காதிரே, அன்னையராம் எங்கள் சையீது ஃபாத்திமாவின் பாலரே, ஃபாத்திமாவின் பாலரே. ஆசையுடன் வந்தவர் தம் வேண்டுதலை ஏற்றருள்வீர். ஆசையுடன் வந்தவர் தம் வேண்டுதலை ஏற்றருள்வீர். ஆண்டவனின் அருள் கொண்டு அல்லல்களை தீர்த்தருள்வீர். ஆண்டவனின் அருள் கொண்டு அல்லல்களை தீர்த்தருள்வீர். பாசமுடன் யாவருக்கும் பன்னலமும் செய்தருள்வீர். பாசமுடன் யாவருக்கும் பன்னலமும் செய்தருள்வீர். பாவலரின் பேரனுக்கும் பாடலடி தந்தருள்வீர். பாவலனின் பேரனுக்கும் பாடலடி தந்தருள்வீர். அற்புதங்கள் செய்யும் எங்கள் சையீது அப்துல் காதிரே, அன்னையராம் எங்கள் சையீது ஃபாத்திமாவின் பாலரே, ஃபாத்திமாவின் பாலரே. நற்கிருபை செய்யும் உயர் நாயகனின் நேசரே, நற்கிருபை செய்யும் உயர் நாயகனின் நேசரே, நாகூர் நகராளும் தூயதவராஜரே, நாகூர் நகராளும் தூயதவராஜரே. அற்புதங்கள் செய்யும் எங்கள் சையீது அப்துல் காதிரே, அன்னையராம் எங்கள் சையீது ஃபாத்திமாவின் பாலரே, ஃபாத்திமாவின் பாலரே, ஃபாத்திமாவின் பாலரே.